பூந்தமல்லி தொகுதியைச் சேர்ந்த 100க்கும் மேற்பட்ட மாற்று கட்சியினர் த.வெ.க-வில் இணைந்தனர். திருவள்ளூர் நகராட்சிக்கு உட்பட்ட பெரியகுப்பம் பகுதியில் அமைந்துள்ள மாவட்ட தவெக கட்சி அலுவலகத்தில் பூந்தமல்லி தொகுதியைச் சேர்ந்த காக்களூர் ஊராட்சியிலிருந்து பாஜக, நாம் தமிழர் உள்ளிட்ட கட்சியைச் சேர்ந்த நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் தவெக கட்சியில் இணையும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் காக்களூர் பகுதியைச் சேர்ந்த பாஜக கட்சியைச் சேர்ந்த தமிழரசன் தலைமையில் 100க்கும் மேற்பட்டோர்கள் பேரணியாக நடந்து சென்று தவெகவில் இணைந்தனர். இதனையடுத்து மாற்றுக் கட்சியிலிருந்து தவெகவில் இணைந்த அனைவருக்கும் தவெக கட்சியின் மாவட்ட செயலாளர் குட்டி என்கின்ற பிரகாசம் சால்வை அணிவித்து வாழ்த்து தெரிவித்தார். இதனைத் தொடர்ந்து 2026ஆம் ஆண்டு நடைபெறும் சட்டமன்ற தேர்தலில் தவெக வெற்றி பெற செய்து விஜயை முதலமைச்சராக்க பாடுபடுவோம் என உறுதிமொழியும் கோஷங்களும் எழுப்பினர்.
இன்று திருவள்ளூர் தெற்கு மாவட்டம் தமிழக வெற்றிக் கழகம் கட்சியில் பூந்தமல்லி தொகுதி திருவள்ளூர் மேற்கு ஒன்றியம் காக்களூர் கிராமத்திலிருந்து மாற்றுக் கட்சியிலிருந்து சுமார் 100க்கும் மேற்பட்டோர் நம்ம தமிழக வெற்றி கழக கட்சியில் இணைஞ்சிக்கிறாங்க. வரவேற்கத்தக்கது. மற்றும் அவங்க தளபதியின் மேல் அன்பு வச்சு 2026இல் ஆட்சி மாற்றம் வேணுமென்று இந்த கட்சியில் வந்து இணைஞ்சிக்கிறாங்க. அது கண்டிப்பாக நடக்கும். அவங்களுக்கு தேவையான மரியாதை நாங்கள் கொடுப்போம். எங்கள் கட்சியில் சேர்ந்து அவங்க கூட சேர்ந்து நாங்கள் எல்லாம் ஒர்க் பண்ணுவோம். எங்கள் இலக்கு வந்து 2026இல் தளபதி விஜய் அண்ணாவை முதலமைச்சராக்க வேண்டியதுதான். வாழ்க தளபதி, வளர்க தமிழக வெற்றி கழகம்.
எங்கள் தளபதி தலைவர் விஜயின் தலைமையில் தமிழக வெற்றி கழகத்தில் இன்று நாங்கள் திருவள்ளூர் தெற்கு மாவட்ட செயலாளர் அண்ணன் ஆர் குட்டி அவர்களின் தலைமையில் திருவள்ளூர் மேற்கு ஒன்றியம் வழக்கறிஞர் ஆனந்தன் அண்ணன் அவர்களின் தலைமையில் இன்று கட்சியில் 100க்கும் மேற்பட்ட இளைஞர்கள், எனது நண்பர்கள் அனைவரும் மாற்றுக் கட்சியிலிருந்து வந்து இங்கு இணைந்துள்ளோம். 2026இல் தளபதியை நாங்கள் முதலமைச்சர் ஆக்க வேண்டும் என்ற ஒரே குறிக்கோளில் தமிழகத்தின் நலனுக்காக இன்று நாங்கள் கட்சியில் இணைகிறோம். தமிழக வெற்றி கழகத்தில் நாங்கள் இணைந்து எங்கள் மனமாற நாங்கள் உழைப்போம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.